بسم الله الرحمن الرحيم.
تلك حدود الله، تلك حدود الله، ومن يطع الله ورسوله يدخله جنات. تلك حدود الله، ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد.
خالدين فيها، وذلك الفوز العظيم.
அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் வாரிசுரிமை சட்டங்கள் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக இந்த இஸ்ராஹுடைய நிகழ்வுகளில் நாம் செய்து வருகின்றோம். ஏற்கனவே உங்களுக்கு கூறப்பட்டிருப்பது போன்று இது செல்வத்தோடும் செல்வந்தர்களோடும் சம்பந்தப்பட்ட ஒரு சட்டமாக இருந்தாலும் கூட சமுதாயத்தில் இது தேவையுள்ள ஒரு அறிவாக இருக்கின்றது என்ற காரணத்தினால்தான் இது பற்றி உங்களுக்கு மத்தியில் பேசப்படுகின்றது. சகோதரர்களே, மார்க்கம் அதனுடைய அனைத்து பகுதிகளும் எல்லோராலும் நடைமுறைப்படுத்துமாறு சொல்லப்பட்டதல்ல. சில சில பகுதிகளை அல்லாஹு தாலா குறிப்பிட்ட சிலர்களுக்கு மாத்திரம் என்று வைத்திருக்கின்றான். ஜக்காத்து சம்பந்தமாக நாம் பேசினோம் என்றால் அது செல்வந்தர்களோடு மாற்றம் சம்பந்தப்படக்கூடிய ஒரு அம்சம். எனவே ஏழைகள் அது பற்றி அறிய வேண்டிய தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்பது அல்ல. ஏனென்றால் அறிவை பொறுத்தவரைக்கும் அது நமது வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்தினாலும் இல்லாவிட்டாலும் அதை தெரிந்திருப்பதிலேயே எங்களுக்கு தனியான நன்மை இருக்கின்றது. நீங்கள் வரலாற்றில் அறிஞர்கள், மார்க்கத்தை கற்ற மாமேதைகள் என்று பார்த்தீர்களானால் அவர்களில் பெரும்பான்மையினர் ஏழைகளாகத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறை படிக்கும்போது அதைத்தான் நாம் பார்க்கின்றோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த மார்க்கத்தை எத்தி வைக்க வந்த, சொல்ல வந்த இறை தூதர்களை எடுத்தாலும் கூட அவர்கள் கூட தங்களுடைய குடும்பத்தவர்களுக்காக சொத்து மத்துக்களை விட்டு சென்றவர்கள் அல்ல. அவர்களும் பெரும்பான்மையினர்கள் ஏழைகள்தான். 2 மாதங்கள் வரைக்கும் கூட உண்ணாமல், வீட்டில் சமையல் இல்லாமல் எங்களுடைய வீடு இருந்தது என்று ஆயிஷா நாயகி சொல்லும் செய்தியை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை பற்றியெல்லாம் எங்களுக்கு விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள். சகோதரர்களே, இந்த தொடரில் நாம் ஏற்கனவே நடாத்திய பல பாடங்கள், அதில் சில குறிப்புகளை நாம் சொல்லியிருந்தோம். அதிலுள்ள சில அடிப்படையான அம்சங்களை எப்போதுமே நாம் மறந்து விடாமல் இருப்பதற்காக அதை ஞாபகமூட்டுவது ஒரு வழக்கமாக இருக்கின்றது. அந்த வகையில் நான் ஏற்கனவே நடைபெற்ற ஒரு பாடத்தின் போது சொத்தில் பங்குள்ளவர்களாக ஒருவர் மரணித்து விட்டால் அவருடைய சொத்தில் பங்குதாரர்களாக பலர்கள் வருவார்கள் என்று சொல்லியிருக்கின்றோம். ஆனால் எப்போதுமே எல்லா நிலையிலும் எல்லா பங்குதாரர்களும் பங்கு பெறுபவர்களாக இருக்க மாட்டார்கள். சில போது அவர்களுக்கு கிடைக்கும், சில போது கிடைக்காமல் விட்டுவிடும். இப்படி சட்டம் இருக்கின்றது. ஆனால் ஒரு சிலர்களை குறித்து நாம் சொன்னோம், அவர்கள் எப்போதுமே உயிரோடு இருப்பார்களானால் எப்போதுமே அவர்கள் பங்குள்ளவர்களாக இருந்தே தீருவார்கள். சிலர்களுடைய நிலைமை அப்படியல்ல, அவர்கள் பங்கு கிடைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், சில போது அவர்களுக்கு கிடைக்க மாட்டாது. ஆனால் குடும்பத்தின் மரணத்தவருடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர்கள் அவர்கள் எல்லா நிலையிலும் பங்கு பெறுபவர்களாக இருப்பார்கள். எனவே முதலில் அவர்களை நாம் எம் மனதுக்கு கொண்டு வந்துவிட வேண்டும். இந்த பாடம் நடத்த ஆரம்பித்தாலே முதல்ல அதை என்ன செஞ்சிடணும், யாரு எப்பையும் பங்குக்கு வாரால், யாரு எப்போதாவது பங்குக்கு வாரால் என்ற விளக்கத்தை நாம் தெரிய வேண்டும். எனவே சபையோர்களிடம் வேண்டப்படுகின்றது, தெரிந்த சகோதரர்கள் பதில் சொல்லலாம். எப்போதுமே பங்கில் வரக்கூடியவர்கள் ஒரு சிலர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் யார்? கேள்வி. தாய், தந்தையர், மனைவி, பிள்ளைகள். தாய், தந்தையர், என்ன, மனைவி, பிள்ளைகள். இப்படி சொல்லாம ஒரே வார்த்தையில எல்லாத்தையும் அடக்கிற மாதிரி அழகா சொல்லலாமே. வாரிசுகள் இல்ல, அது கொஞ்சம் நீட்டமான வார்த்தை. வாரிசுன்னு சொன்னா அப்படி நீண்டு போயிடும். இல்ல சுருக்கமா அப்படி மௌத்தானவருக்கு அருகில் இருக்கிற மாதிரி என்ன செய்யணும்? என்ன லேசா சொல்லுவாங்க, மேலையும் கீழையும் சைடையும் பாருங்கண்டு. மேலையும் கீழையும் சைடையும் பாருங்க. அன்றைக்கு புதுசாக உஸ்தாத்துக்கு வந்தார், எப்படி தொழுகிறது? பள்ளி வாசலுக்கு போனால் தக்பீரை கட்டுங்க, பக்கத்தில் உள்ளவர் என்ன செய்கிறாரு, முன்னால் உள்ளவர் என்ன செய்கிறாருன்னு பாரு, விளங்கிரும். விளங்கிச்சா? அப்படித்தானே? தக்பீர் கட்டும் போது நீங்கள் பாருங்க, பக்கத்தில் உள்ளவர் எப்படி தக்பீர் கட்டிக்காருண்டு, நம்ம அந்த மாதிரி கட்டுற வேண்டியதுதான். அப்படித்தானே? அவர் எப்படி குனிகிறாரு அப்படி குனிஞ்சிட வேண்டியதுதான். எப்படி நிமுறாரு, ஒரு ஆள் அல்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க டூ சைடில், அதையும் பார்க்கலாம். அடுத்தது என்ன, பின் பக்கத்தை பார்க்கணும். இவர்கிட்ட பின்னால் பார்க்கலாமா? முன்னால் உள்ளவரை பார்க்க வேண்டியதுதான். அல்லது இமாம் முன்சஃபில் இருந்தால் இமாமை பார்க்க வேண்டியதுதான். அப்படித்தானே? அப்போ லேசாக நம்ம என்ன செஞ்சிடலாம், தொழுகையினுடைய அசைவுகளை படித்துக் கொள்ளலாம். இதே மாதிரி மேலையும் கீழையும் பக்கத்திலையும் பார்த்தா சொந்தக்காரர்கள் யாருன்றது விளங்கிரும். மேலேண்டா நாங்கள் யாரை சொல்லுவோம்? தாயும் தந்தையும். கீழேண்டா யாரை சொல்லுவோம்? நம்மள கலண்டது என்ன, நம்மளுடைய பிள்ளைகள். அக்கத்தையும் பக்கத்துல யார் வர போறா? நம்மளோட பிறந்தது, நம்மளோட பிறந்தவர்கள். அப்ப எனவே நாம் மிக நெருங்கிய உறவினர்களாக இப்படித்தான் பார்க்கணும். அப்ப இஸ்லாம் 6 பேரை சொல்லுது, விளங்கிச்சா? அந்த 6 பேர்ல மிக முக்கியமாக தாயையும் தந்தையும் சொல்லுவோம், தாயையும் தந்தையும் சொல்லுவோம். அடுத்ததாக யாரை சொல்லுவோம்? பிள்ளைகளை சொல்லுவோம். சரியா? அக்கத்து பக்கத்தில் உள்ளாக்களை கொஞ்சம் பின்னால் வச்சிருங்க. அதுக்கு முன்னால நானும் என் மனைவியும், நான் மரணித்தால் என் மனைவி, மனைவி மரணித்தால் நான், நான் மரணித்தால் என் மனைவி, மனைவி மரணித்தால் நான். எனவே சொல்லுவார்கள் பெற்றோர்கள், பிள்ளைகள் என தம்பதியினர். தம்பதியினர், கணவன் மரணித்தால் மனைவி என்றும், மனைவி மரணித்தால் கணவன் என்றும், இந்த 6 பேரும் எப்போதுமே பங்குள்ளவர்களாக இருப்பார்கள். யாரும் அவங்களை அடிச்செல்லாம் என்ன செய்ய முடியாது, விரட்ட முடியாது. இப்போ உதாரணமாக அக்கத்து பக்கத்தில் உள்ளாக்களை, அதாவது உறவினர்கள்ல அண்ணன் தம்பிமாரா இருப்பவர்களை மகன் வந்தா என்ன செஞ்சிருவாரு, இந்த பக்கத்துக்கு வரப்படாது, நீங்க விரட்டிடுவார். மரணித்தவருக்கு மகன் இருந்தால் நானா தம்பிமார் இல்லை, எங்க நானா செல்வந்தர் தானே, சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்குன்னு என்ன செய்ய முடியாது, வாதிட முடியாது. ஏன்? அங்கு மகன் வந்து பெரிய பதவியோட ராஜாங்கத்தோடு இருப்பார். அவர் வந்தா மத்தாக்கெல்லாம் சைட் தான். சரி, ஆனால் அவர் இவர்களை விரட்டலாம், தாயையும் தந்தையும் விரட்டலாமா? விரட்ட முடியாது. பிள்ளைகளை விரட்டலாமா? இவரோட மத்தாக்கள் இருக்கிறாங்க, விரட்டலாமா? விரட்ட முடியாது. எனவே எப்போதுமே மரணித்தவருக்கு சொத்தில் பங்குள்ளவர்களாக இந்த 6 பேரும் இருப்பார்கள். யாரு? தாயும் தந்தையும், அடுத்தது மகன் மகள், அடுத்தது கணவன் மரணித்தால் மனைவி, மனைவி மரணித்தால் கணவர். சரி, எங்களுடைய கடைசி வகுப்பில் நாம் தந்தையினுடைய பங்கை விளங்கப்படுத்தினோம். ஒரு தந்தை எப்படி பங்குள்ளவராக ஆகுவார்? முதலாவது, மரணித்தவர் பிள்ளையாக இருந்தால் அப்பதானே தந்தை என்ற பேர் வரும், அப்படித்தானே?
மரணித்தவர் பிள்ளையாக இருந்து வேற யாருமே இல்லை, இவர் மட்டும்தான் இருக்கிறார். வாப்பா மட்டும்தான், புள்ள மாதிரி இவர் மட்டும்தான் இருக்கிறார் மூத்தானவருக்கு, வேற யாரும் இல்லைண்டா மொத்த சொத்துக்குமே அவர் என்ன செய்திருவார்? சொந்தக்காரரா ஆகிடுவார். விளங்கிச்சா? இப்படி வாப்பமா இருந்தா ஆசை வச்சிடாதீங்க, இவன் எப்படா மண்டையை போடுவான்னு சொல்லி. விளங்கிச்சா? அப்படி ஆசை வச்சோம்னா அது பெரிய பாவத்தில் கொண்டாந்து சேர்த்துரும். இப்ப நாம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம் என்ன, சிலர்கள் அவர்கள் பங்குக்கு சொந்தக்காரர்களாக இருந்தாலும் கூட சில சமயத்தில் தடுக்கப்பட்டு விடுவார்கள். அதற்கு ரெண்டு முக்கியமான காரணம் சொன்னோம். இரண்டு காரணங்கள் சொத்துரிமையில் பங்குதாரர்களாக ஆகுவதற்கு தடுத்து விடும். யாருக்கு தெரியும்? ரெண்டு விஷயம். ஒன்று, தத்தெடுத்த பிள்ளை, அவர் சொந்தக்காரரே இல்லை, அவர் புறவு. கொலை, வாப்பா மகனை கொண்டுட்டாருன்னு வைங்க, எதுக்காக வேண்டி கொண்டுட்டாரு? இதுக்காக வேண்டி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது, இவருக்கு சொத்துல பங்கு கிடையாது. அல்லது மகன் என்ன செஞ்சிட்டாரு, வாப்பாவை கொண்டுட்டாரு. அல்லது கணவன் மனைவியை கொண்டு விட்டால், மனைவியை கணவன் கொண்டு விட்டார். ஏதாவது கொலை நடந்துச்சுன்னு வைங்க, இவர் அசல்ல அடிப்படையில் பங்குக்காரவராக இருந்தாலும் இவர் பங்கு கிடைக்காது. விளங்கிச்சா? ஒன்று. அடுத்தது என்ன? ரெண்டாவது, வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் அப்போதும் என்ன செய்ய மாட்டாங்க, பங்குல வரமாட்டாங்க. வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் சகோதரர்களை இப்ப நாம கேட்கலாம், இல்லையே அவரும் புள்ள தானே, அவர் இவருக்கு பிறந்தவர் தானே. நூஹு நபியுடைய மகனும் நூஹு நபிக்கு பிறந்தவர் தான். ஆனா அல்லாஹ் நூஹு நபியை பார்த்து சொல்றான், அவன் உன்ட புள்ள இல்லைன்ட்டான். விளங்கிச்சா? நூஹு நபியுடைய மகனை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? நூஹே அவன் உன் மகன் அல்ல, இன்னஹு அமதுன் கைரு சாலிஹ், அவன் நல்லவன் இல்லை என்று அல்லாஹ் என்ன செஞ்சான்? காஃபிர் அவன், அவனை என்ன செஞ்சிடாத, உன் குடும்பத்தில் சேர்த்துடாதன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். எனவே உறவு கொண்டாடுவதற்கு கூட மார்க்கம் என்ன செய்யுது? தடுக்குது. அப்ப சொத்துல பங்கு வருமா? வரமாட்டாது. அப்ப இந்த ரெண்டு காரணம் இருந்தால் அங்கு சம்பந்தம் இருக்க மாட்டாது. சரி, தந்தையை பொறுத்த வரைக்கும் அவர் மொத்த சொத்தையுமே பெறுவார். எப்போது? மரணித்த மகனுக்கு யாருமே சொந்தக்காரர் என்று இல்லாவிட்டால். சரி, சொந்தக்காரர்கள் இருந்தால் தந்தையினுடைய நிலைமை என்ன? தாய் இருந்தால், தாயோடு தந்தை வந்துவிட்டால் அப்போது தாய்க்கு மூன்றில் ஒரு பகுதி என்ன செய்யப்படும்? வழங்கப்படும். எஞ்சியதை இவர் எடுப்பார். தாய்க்கு மூன்றில் ஒரு பகுதி வழங்கப்படும், எஞ்சியதை தந்தை என்ன செய்வார்? எடுப்பார். மரணித்தவருக்கு பிள்ளை இருந்தால் அப்போது தந்தை ஆறில் ஒரு பகுதியை பெறுவார். அப்ப இந்த மூணு சட்டம் தான் தந்தைக்கு சொல்லப்பட்டது. யாருமே இல்லாத போது மொத்த சொத்துக்கும் அவர் சொந்தக்காரன் ஆகிடுவார்.
தாயோடு வந்தால் அப்போது தந்தைக்கு என்ன மூன்றில் ஒரு பகுதி தாய் எடுக்க பேலன்ஸ் எடுப்பார். மொத்தத்தை எடுக்கல. இப்போ உம்மா கொடுத்து போட்டு தான் பேலன்ஸ் எடுக்கணும். விளங்கிச்சா? உம்மோட தலையை தடாவி நான் இன்ஷால்லா போற உங்களை கவனிச்சு கொள்றேன், நம்பிராதீங்க தாய்மார்களே. விளங்கிச்சா? நான் உங்களை பிறகு கவனிச்சு கொள்றேன், இப்போ எல்லாம் ஏன் அக்கௌண்ட்ல போடுங்கன்னு சொன்னா சொல்லல, அது வேற கல்யாணம் முடிச்சிட்டான்னா என்ன செய்யறது? நடக்குமா இல்லையா? வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தாயுடைய பங்கு அவருடைய பேருக்கு போகணும். அதுக்கு புற உள்ள பேலன்ஸை தந்தை என்ன செய்வார்? அவர் எடுப்பார். சரி, இறந்தவருக்கு பிள்ளை இருந்தால், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இப்போது தந்தை ஆறில் ஒரு பகுதி அவருக்கு கிடைக்கும். தாய்க்கும் ஆறில் ஒரு பகுதி, தந்தைக்கும் ஆறில் ஒரு பகுதி. இது தந்தையுடைய நிலைமை. சரி, அடுத்ததாக நாங்கள் சொல்ல நினைத்தது என்ன? மகன் மகள் இவங்களும் எப்போதும் பங்குக்கு வரக்கூடியவர்கள். இவர்களும் எப்போதும் பங்குக்கு வரக்கூடியவர்கள். இந்த மகனை பொறுத்த வரைக்கும் தந்தை போன்று அவரும் என்ன செய்வாரு? யாருமே மரணித்தவருக்கு இல்லாவிட்டால், மரணித்தவருக்கு யாருமே இல்லாவிட்டால் அவர் மொத்த சொத்துக்கும் சொந்தக்காரன் ஆயிடுவார். உம்மா விட்டுட்டு போயிட்டா, வாப்பா மரணித்து விட்டார், வாப்பாவுக்கு அனந்தரம் என்று யாரும் இல்லை, இவர் ஒரே ஒரு ஆள் தான். இப்ப தனியே பிறந்தவன்லாம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிப்பான். அப்படியா இல்லையா? இல்லை, குடும்பம் இருந்தால் தான் வாழ்க்கைக்கு நல்லது. சரி, வாப்பா மரணித்து விட்டார், இவர் மட்டும் ஒரே பிள்ளையாக இருந்தால் மொத்த சொத்தும் அவருக்கு சொந்தமாகி விடும். சரி, இரண்டாவது அம்சம் என்ன? வாப்பா மரணிக்கிறார், இவர் மாத்திரம் பிள்ளை அல்ல, இன்னும் ஆண் பிள்ளைகளும் இருக்கிறார்கள் என்றால் எத்தனை பிள்ளை தலையோ தலை கணக்கை போட்டு எல்லாருக்கும் சமனா பிரிச்சு கொடுத்துருவோம். சகோதரர்களை, இந்த சந்தர்ப்பத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய அம்சம் என்னண்டா, நானாமார் எல்லாம் சேர்ந்து பிரிச்சு எடுத்துட்டு தம்பிமார் இருப்பாங்களே, சின்ன பிள்ளையில ஆகிக்கிற தம்பிமார், அவங்கள புறவு பார்த்துக்கொள்ளணும்னு விட்டுருவாங்க. விளங்கிச்சா? நீங்க என்ன எடுக்கிறீங்களோ அதே சமனான பகுதி அந்த தம்பிமாருக்கும் கொடுப்பட வேண்டும். அவர்களுக்கும் என்ன பாதுகாத்து அவர்கள் பெரிதான பிறகு வழங்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் அனாதைகளின் சொத்தை உண்டவர்கள் எனும் சட்டத்துக்கு ஆளாகுவீர்கள். விளங்கிச்சா? அப்ப எனவே யார் ஆண் பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் சம பங்காக என்ன செய்வார்கள்? இல்லை, நான் மூத்தாளு, எனக்கு வேலை கூடன்னு சொல்லி மூத்த நானே என்ன செய்யலாது, எனக்கு தான் கூட ஓணும்னு சொல்லி அவர் உரிமை கோர முடியாது. அப்ப எனவே சமனாக பிரிக்கப்பட வேண்டும். வயது வித்தியாசம் அதில் பார்க்கப்பட மாட்டாது. சரி, ஆண் பிள்ளைகளோடு பெண் பிள்ளைகளும் இருந்தால் அப்போது பெண் பிள்ளைகளுடைய தலை கணக்கையும் ஆண் பிள்ளைகளுடைய தலை கணக்கையும் கணக்கு பார்த்து டபலாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை புள்ள மாத்திரம் இருந்தால் மூன்றா பிரிச்சு 2 பகுதி ஆணுக்கும் ஒரு பகுதி என்ன செய்யணும், பெண் பிள்ளைக்கும் வழங்கப்பட வேண்டும். அப்ப பெண் பிள்ளைகளுக்கு என்ன கொடுக்கிறோமோ அதனுடைய 2 மடங்கு என்ன செய்யணும், ஆண் பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும். அது ஏன் அப்படின்னு சட்டம் கேட்டுறாதீங்க, அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அதுதான் அதுக்கு காரணம். அல்லாஹ் என்ன சொல்கின்றான், லித்தகரி மிஸ்லு ஹத்தில் உன்சையைன், பெண்ணுக்கு கொடுக்கும் பங்கில் 2 வீதம் ஆண் மகனுக்கு வழங்கப்பட வேண்டும். இப்போ ஆம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் சந்தோஷம், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எங்களோட எவ்வளோ இறக்கம் பாருங்க. அல்லாஹ் எங்களோட என்ன சகோதரர்களே, உங்களுக்கு தான் பொறுப்பு அதிகம். உங்களுக்கு தான் தாயை பார்க்க வேண்டும் என்ற கடமை இருக்கின்றது, உங்களுக்கு தான் பெற்றோர்களை மற்றவர்களை பார்க்க வேண்டும் என்று அதிக கடமை உங்களுக்கு இருக்கின்றது. எனவே அல்லாஹ் கொடுக்கத்தான் தந்தான், நீ அக்கவுண்ட்ல போட்டு மறைச்சி வைக்க தரல, செலவழிப்பதற்காக உனக்கு தரப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு ஆணுக்கு பெண்ணுடைய 2 மடங்கு என்ன செய்யப்படணும், வழங்கப்பட வேண்டும். அது ஆணும் பெண்ணும் இருந்தால் சரி. ஆணும் பெண்ணும் இருந்து பெற்றோர்களும் இருக்கிறார்களானால் அப்போது என்ன செய்வது? பெற்றோர்களுக்குரிய பங்கு வழங்கப்பட்ட பிறகு, எங்களுக்கு தெரியும் பெற்றோருடைய பங்கு நாங்கள் ரெண்டா வழங்கி வச்சுக்கிறோம். பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு ஒரு விதம், பிள்ளைகள் இல்லாவிட்டால் இன்னொரு விதம். இப்ப நாங்க பேசுற சட்டத்தில் பிள்ளைகள் இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள். எனவே பிள்ளைகள் இருக்கின்ற காரணத்தினால் பெற்றோர்களுக்கு 6ல் 1 என்ற சட்டம் என்ன செய்யப்படும், அவர்களுக்கு வழங்கப்படும். 6ல் ஒரு பகுதியை என்ன செய்யணும், 2 பெற்றோர்களுக்கு நாங்கள் 6ல் 1 6ல் 1 கொடுத்துட்டு மற்ற இருக்கிற பேலன்ஸை ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மத்தியில் 2 வீதம் ஆண்களுக்கு 1 வீதம் பெண்களுக்கு என்ற வீதாப்படி பிரித்து கொடுக்க வேண்டும். இது ஆண் பிள்ளைகளுக்குரிய இந்த சட்டத்தோடு சம்பந்தப்பட்டது. பெண் பிள்ளைகள் மட்டும் இருந்தால் சகோதரர்களே, ஆணுடைய சட்டத்திலிருந்து வித்தியாசமாயிரும். இப்போ எங்களுக்கு சொன்னோம் என்ன, ஆண் பிள்ளை மட்டும் இருந்தால் வாப்பாவோ உம்மாவோ மரணிச்சிட்டாங்க, இவர் மட்டும்தான் பிள்ளையா இருந்தா மொத்தமும் யாருக்கு, இவருக்கு தான். பொம்பளை பிள்ளையா இருந்தா மொத்தமும் அவக்கா என்றால் இஸ்லாம் அப்படி சொட்டவில்லை. فَإِنْ كَانَتْ وَاحِدَةً فَلَهَا النِّصْفُ, அவள் ஒருத்தியாக இருந்தால் மொத்த சொத்தில் அவளுக்கு பாதிதான் என்று அல்லாஹ் சட்டம் சொல்கிறான். அப்ப ஆண் பிள்ளையா இருந்தா அந்த சட்டமா இல்ல, அவனுக்கு மொத்தமும் அவனுக்கு தான். பாத்தீங்களா, சிரிக்கிறார் அவர், மாஷா அல்லாஹ், நான் ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லி சிரிக்கிறாரு இல்லைங்களா? சரி, அவ ஆண் பிள்ளையாக இருந்தால் மொத்தமும் அவருக்கு என்ற சட்டம் வரும். ஒரே ஒரு பெண் பிள்ளை மட்டும் இருந்தால் மொத்தமும் அவளுக்கு என்ற சட்டம் வரமாட்டாது, பாதிதான் என்ன அவளுக்கு வழங்கப்படும். சரி சகோதரர்களே, எங்களுடைய நேரம் முடிவடைகின்றது. எனவே பெண்ணுக்கு மீதி பாதியா வழியா இல்ல, நீங்க வேற.
மீதி பாதிக்கு வழி தேடுறாரு. சுப்ஹானல்லாஹ். மீதி பாதியை யாருக்கு கொடுக்குறேன்னு கேட்கிறார். சகோதரர்களே, வசியத்து இருந்தால் வசியத்துக்கு கொடுப்பாங்க. அதே போல குடும்ப உறவினர்கள் இருந்தால் குடும்ப உறவினர்களுக்கு கொடுக்கணும். விளங்கிச்சா? என்று அல்லாஹ் சொல்றான், உறவினர்கள் உங்களுக்கு வந்தால் நீங்கள் அவங்களே என்ன செஞ்சுக்கோங்க, கவனித்துக் கொள்ளுங்கள். அப்படி யாரும் இல்லாட்டி பைத்துல் மாலெல்லாம் இருக்குது இஸ்லாத்தில். பைத்துல் மாலுக்கு கொடுத்தா அது முஸ்லீம்களில் ஏழைகளுக்காக என்ன செய்யப்படும், செலவழிக்கப்படும். அப்போ அதை பற்றி யோசிக்காதீங்க, நிறைய வழி இருக்கு. ஆள் இருந்தால் சொல்லுங்க, நாங்கள் வழி சொல்லித்தரோம். அதனால சரி, சட்டத்தில் ஆண் பிள்ளையாக இருந்தால் மொத்தமும், பெண் பிள்ளையாக இருந்தால் பாதி. எங்களுக்கு தெரியும், ஆண் பெண் சம உரிமை கோரிக்கையில் இஸ்லாம் வந்து மிக தெளிவாக அது கிடையாது என்று சொல்றது. இல்லைங்களா? அல்லாஹு தாலா சில சட்டங்களை ஆண் பெண்களுக்கு சமனை வைத்திருக்கிறான். ஒரு சட்டத்தை சொல்லுங்க பார்ப்போம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இஸ்லாம் சமத்துவத்தை கூறுகின்றது. ரெண்டு பேருக்கும் ஒரே சட்டம் தான். எதுல? கல்யாணம் முடிக்கிறது இல்லையா? அவுது பில்லா. எதுல? கல்வியிலையா? கல்வி இனி எல்லாரும் படிப்பாங்க தானே. அல்லாஹ் கொடுத்ததை சொல்லுங்க. ஒன்றெண்டு இல்லை சகோதரர்களே, பல சட்டம். வணக்க வழிபாடுகள் எடுத்தீங்க என்று சொன்னா என்ன, எல்லாத்துலேயும் அல்லாஹ் தாலா நன்மையை சொல்லும் போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமனாக தான் கொடுக்குறான். ஆண்கள் சதக்கா செஞ்சா 100 வீதம், பெண்கள் சதக்கா செஞ்சா 50 வீதம்டா இருக்குது. இல்லை, நின்று தொழுந்தா மொத்த நன்மை, இருந்து தொழுந்தா என்ன ஆஃப். அது ஆண்களுக்கு, பெண்களுக்கு இல்லைன்னு இருக்குதா? இல்லை, எல்லாருக்கும் அந்த சட்டம் தான். அப்ப எனவே எத்தனையோ சட்டங்களில் ஆணையும் பெண்ணையும் சமத்துவப்படுத்திய இஸ்லாம் இந்த சொத்துரிமை விஷயங்களில், சாட்சி விஷயங்களில், இன்னும் சில விஷயங்களில் இரண்டு பேருக்கும் சமத்துவம் இல்லை என்று சொல்கின்றது. காரணம் என்ன? அங்கு சமத்துவப்படுத்த முடியாது. ஆண் வந்து என்ன செய்யறாரு? ட்ரௌசரை உடுத்துக்கொண்டு அல்லது ஒரு ஷோட்டை போட்டுக்கொண்டு நிற்கிறான். மகள்காரி பார்த்துட்டு வந்து, வாப்பா நீ என்ன அநியாயம் பண்ற, அண்ணனுக்கு கொடுத்திருக்கிற அதே உரிமை எனக்கும் தரோன்னு கேட்டா அப்பா என்ன, மாஷா அல்லாஹ், உன்னை விட தீர்க்கதானமான புள்ள யாருக்குன்னா கன்னத்துல கொடுப்பாரு. என்ன அண்ணனை மாதிரி நீ அரசட்டையோட இருக்க போறியா? அண்ணனுக்கு ஓகே, இவக்கு ஓகே ஆகுமா? அது இல்லை. எனவே உடல் கூரை அடிப்படையாக வைத்து, அவர்களுடைய செலவினங்களை அடிப்படையாக வைத்து, அவருக்குள்ள பொறுப்புகளை அடிப்படையாக வைத்து இஸ்லாம் சில இடங்களில் ஆண்களையும் பெண்களையும் என்ன செய்கின்றது, வித்தியாசப்படுத்துகின்றது. அதனால தான் ஒரு இடத்துல ஒரு பெரிய மனிதர், ஒரு அறிஞர் பேசும்போது இந்த ஹதீஸை சொன்னாராம். எந்த ஹதீஸு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாகிசாத் அக்ல் வ தீன் என்று பெண்களை சொல்லிவிட்டார்கள். அறிவிலும் அவர்கள் மார்க்கத்திலும் குறைந்தவர்கள். யாரு? பெண்கள். அறிவில் குறையுள்ளவர்களாம், மார்க்கத்தில் குறையுள்ளவர்கள் என்று நபி அவர்கள் சொன்னார் என்று சொல்லவும் உடனே ஒரு பெண் என்பு, அது எப்படி சொல்ல முடியும், பெண்கள்ல எவ்வளவு படிச்சாக்கள் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சபையில பெருசா கேட்கும். அந்த அறிஞர் உடனே சொன்னாராம், இது வந்து ஹதீஜாவுக்கும் ஆயிஷாவுக்கும் சொல்லப்பட்டது. விளங்கிச்சா? இது உங்களுக்கு சொல்லப்படலை. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு அறவாசி, உங்களுக்கு டோட்டலா இல்லை.
அவங்களுக்கு அறவாசியை தான் இல்லைன்டாங்க, உங்களுக்கு சுத்தமாவே உங்களுக்கு கிடையாது. ஏன் இல்லாட்டி இப்படி சபையில நிப்பீங்களா நீங்க? சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரைவாசி என்று சொல்லிவிட்டு அது எதில் என்பதையும் விளங்கப்படுத்தினார்கள். அதை பார்க்க மிஸ் ஆயிட்டாங்க. அறவாசின்னு எதில் சொன்னாங்க? சொன்னாங்க, உங்களுக்கு மாதவிடாய் வந்துவிட்டால் நீங்கள் தொழுவதில்லை, அப்படித்தானே? ஆண்களுக்கு அப்படி பிரச்சனைக்குதா? எனக்கு மாதவிடாய் எவ்வளவு நிக்கலாமா? முடியாது, தொழுதுதான் ஆக வேண்டும். அப்ப எனவே அவர்கள் எப்போதும் தொழுதாக வேண்டும். நீங்கள் அப்படி அல்ல. மாதத்தில் 7 நாட்கள் 10 நாட்கள் அவர்களுடைய நிலைமையை பொறுத்து அவர்கள் ரெஸ்ட் எடுக்கிறார்கள், இல்லைங்களா? அப்ப எனவே உங்களுக்கு மார்க்கத்தில் குறை இருக்கின்றது. அடுத்தே சொன்னாங்க, சாட்சி கூறுவதில் அல்லாஹ் ஆண்களில் ஒருவருக்கு பதிலாக 2 பெண்கள் வர வேண்டும் என்று சொல்கின்றான். எனவே அந்த விஷயத்துல தான் நீங்க வந்து அறவாசி என்று மார்க்கம் சொல்கிறது. அப்ப மொத்த லைஃப்லையும் எடை எடுத்தாலும் அறவாசின்னு மார்க்கம் சொல்லிக்குதா? கிடையாது. எனவே இந்த சொத்துரிமை விஷயத்திலும் ஆண்கள் பெண்கள் பற்றி பேசும்போது அல்லாஹு தாலா ஆண்களுக்கு கொடுக்கக்கூடிய பகுதியில் அரை பகுதி தான் பெண்களுக்கு என்று சொல்கின்றான். இது வந்து எங்க நாட்டினுடைய நிலவரங்களை வச்சு நம்ம யோசிக்கிறதால என்ன நடக்குது? இதுல சமத்துவம் இல்லாத மாதிரி நாங்க நினைக்கிறோம். இதுல நேர்மை கடைபிடிக்கப்படாதது போன்ற ஒரு காட்சி வருவது. ஏண்டா இங்கெல்லாம் வாங்கி தானே முடிக்கிறாங்க, அப்படியா இல்லையா? கல்யாணம்னு பேச ஆரம்பிச்சாலே என்னதான் யாரு கேட்கறது தெரியுமா? வாப்பா கேட்க மாட்டார், உம்மா தான் கேட்பா, என்ன கொடுப்பீங்க? வாப்பா என்ன செய்ய மாட்டாரு, அவர் சும்மா இருப்பார். பிரச்சனையை கிளப்புறதே யாரு? உம்மா தான். என்ன கொடுப்பீங்க? சகோதரர்களே, கல்யாணம் நடந்து 10 வருஷமாச்சு, புள்ளையும் பெத்தாச்சு, அப்ப சொன்னதை கொடுக்கலன்ட்டு இப்போ உம்மா அப்பா சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நீ வா, விட்டுட்டு வா, என்ன அட குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி பாருங்க. கேட்டதே ஹராம், இப்ப அந்த ஹராத்தை அடிப்படையா வச்சு குடும்பத்தை பிரிக்க வேற என்ன சொல்றாங்க. காரணம் என்ன? அறிவீனம்தான். சரி, அப்ப எனவே பெண்கள் தரப்புல போய் அதை இதை கேட்கின்ற காரணத்தினால அப்ப பெண்களுக்கு சொத்துல இருந்தா தானே கொடுக்க முடியும்னு யோசிக்கிறோம். ஆனா இஸ்லாமிய மரபுபடி என்ன? இல்லை, இவரு தான் எல்லாம் கொடுக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? அஸ்கினு ஹுன்ன, நீங்கள் அவர்களை குடியிருத்தாட்டுங்கள். மின் ஹைசு சகந்தும், நீங்கள் இருக்கும் இடத்தில், நீங்கள் இருக்கும் இடத்தில் உங்களுடைய மனைவிமார்களை கொண்டு வந்து வையுங்கள். இதுதான் அடிப்படை. அதுக்காண்டி மாப்பிள்ளை வந்து பொண்ணூட்டுக்கு போனா ஹராம்னு ஃபத்வா கொடுத்துறாதீங்க, விளங்கிச்சா? என்ன செய்ய இல்லாம போய் உட்கார்ந்துட்டாரு, இங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க, பொண்ணு வீட்டுல சாப்பிடுறது ஹராமாண்டு, இப்ப திண்டதெல்லாம் சத்தி எடுக்கவா? சகோதரர்களே, பிரச்சாரம் பண்ண பிறகு ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் நடந்துச்சு. பெண் வீட்டுல வாங்கினது பிடிச்சது எல்லாமே ஹராம். இப்ப என்ன செய்தது? திண்டு முடிஞ்சு.
அப்ப பிரச்சனை தான். எனவே நாங்க வந்து அதாவது ஃபோர்ஸ் பண்ணி அதை தரோன்னு இதை தரோன்னு சொல்லி ஆண் கேட்டால் ஆம், அது ஹராம் தான். இது கடைக்குள்ள போய் சும்மா சாமான் கேட்கிற மாதிரி இல்லைங்களா? எனக்கு அதைத்தான் இதைத்தான்னு சொல்லி கன்னத்தில் போட்டு வெளியே அனுப்புவான் போடாண்டு இல்லைங்களா? பெண் வீட்டில் போய் அதைத்தான் இதைத்தாண்டு கேட்டீங்கன்னா ஹராம் தான். அவர்களாக விரும்பி எதையும் கொடுத்தார்கள் என்றால் அல்லாஹ் ஹலாலாக்கிறதை ஹராமாக்கும் உரிமை எங்களுக்கு கிடையாது. அதை போய் நாங்கள் என்ன செய்ய முடியாது, ஹராம் என்று சொல்ல முடியாது. மாமா பணக்காரால் மருமகன்ல ரொம்ப விருப்பம் கொடுத்தார் அல்லி, நாங்கள் மருமகன் அனுபவிங்கன்னு சொல்லி, இது ஹராமா? இவருக்கு கிடைக்கலன்றதுக்கான அவனுக்கு கிடைச்சதை ஹராம்ட்டாய். அவ இந்த மாதிரி ஃபத்வா சொல்றாங்கெல்லாம் இருக்கிறாங்க. சகோதரர்களே, சட்டத்தை எப்போதும் சட்டமாகவே சொல்ல வேண்டும். அல்லாஹ் ஹராமாக்கினால் ஆம் ஹராம் தான். அல்லாஹ் ஹராமாக்காததை சமுதாயம் சீர்கெட்டு இருப்பதற்காக நாம் என்ன செய்ய முடியாது, ஹராமாக்க முடியாது. இப்ப சில ஊர்களில் நீங்க பாத்தீங்கன்னா அன்பளிப்பு தடை என்று போட்டிருக்காங்க. என்னடா இது, இஸ்லாத்துல நபி அவங்க அன்பளிப்பு கொடுங்க, உங்களுக்கு இடையில நேசம் வரும் பாசம் வரும்னு நபி சொல்றாங்க. நீ அன்பளிப்பு ஹராம்னு போட்டாங்கன்னா இது என்ன? இது வேறு சில காரணங்களுக்காக நீங்க தவிர்த்து கொள்றது நல்லமென்று உபதேசமாக சொல்லலாம், சட்டமாக சொல்லலாமா? கொண்டு வரக்கூடாது, ஹராம். அவர் கொடுக்க விரும்பினா கொடுத்துட்டு போறாரு, சரி. அப்ப எனவே சகோதரர்களே, சொத்துரிமை சட்டத்தில் நாம் வித்தியாசமாக விளங்கி எடுப்பதற்கு காரணம் என்ன? நமது நாட்டு சூழ்நிலைகள் வந்து வித்தியாசமாக இருக்கிறது. இஸ்லாமிய மரபுப்படி ஆண் தான் என்ன செய்ய வேண்டும், செலவழிக்க வேண்டும். திருமண செலவு, அந்த செலவு எல்லாம் அவனுக்கு தான் இருக்குது. எனவே சொத்துல அதிகமாக கிடைப்பது அவனுக்கு உபயோகமாக இருக்கும். பெண்ணை பொறுத்த வரைக்கும் வாப்பட்ட இருந்தும் வாங்கிக்கொண்டு இங்கே மாப்பிள்ளைட்டையும் பராண்டுவான், அப்படியா இல்லையா? வாப்பட்ட இருந்து எடுத்து போட்டு வச்சிருக்க அக்கௌண்ட்ல, அதை தொடுறது இல்லை. இல்லை எங்களை அதை சொல்லிக்கார, அது பத்திரமா வைக்க சொல்லி இல்லைங்களா? மாப்பிள்ளை கேட்டாரு, இன்ஷால்லா புறவு பாப்பா அது சரியா? நீங்க தான் செலவழிக்கணும். வசதி இல்லாட்டி அது என்ன சரி பரவாயில்ல, செலவழிச்சு தான் ஆகணும். ஏன் உங்களுக்கு தான் சட்டம். ஆம், உண்மைதான், இவருக்கு தான் சட்டம். எனவே இவருக்கு இரண்டு கடமை இருக்கின்ற காரணத்தினால் இஸ்லாம் ஆணுக்கு இரண்டு பகுதி என்ற சட்டத்தை வைத்திருக்கிறது. எந்த விதமாக அநியாயமின்றி மிக நியாயமாக அல்லாஹு தாலா சட்டம் சொல்லியிருக்கிறான். எனவே வாரிசுரிமை சட்டத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து படித்து இது பற்றியுள்ள ஒரு விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வது இந்த மார்க்கத்தில் நாம் கரிசனம் உள்ளவர்கள் என்பதற்கும் மார்க்க அறிவை நாம் வளர்த்து கொள்வதற்கும் அது ஒரு பெரிய அடையாளமாக இருக்கும். எதை நாம் கேட்டோமோ அதன் மூலம் பயன்பெற்ற மக்களாக அல்லாஹு தாலா எங்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் வபாரக அலா நபியினா முஹம்மத் وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.